ஓசூரில் காவேரி மருத்துவமனை சார்பில் 5ஆம் ஆண்டு கிரிக்கெட் லீக் போட்டி தொடக்க விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் காவேரி மருத்துவமனை மற்றும் ஓசூர் இண்டஸ்ட்ரீஸ் அசோசியேஷன் இணைந்து நடத்தும் 5ஆம் ஆண்டு ஓசூர் கிரிக்கெட் லீக் தொடர் ஓசூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள நிறுவனங்களுக்கு இடையேயான கிரிக்கெட் போட்டியின் தொடக்க விழா இன்று 29/6/2024 ஓசூர் அதியமான் பொறியியல் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் கொடியேற்றத்துடன் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இப்போட்டியானது கடந்த 4 ஆண்டுகள் காலமாக ஓசூருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அறிமுக விளையாட்டு வீரர்களை பன்முக திறன்களை வெளிப்படுத்தும் விளையாட்டு களமாகவும் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இத்தொடக்க விழாவில் போட்டியில் பங்கு பெற இருக்கும் 32 தொழில் நிறுவனங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு அந்த நிறுவனங்களின் அணிவகுப்பு கண்கவர் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிறுவனங்களுக்கு இடையான ஒற்றுமையை பகிர்ந்தளிப்பதோடு தொழிலாளர்களுக்கு உற்சாகப்படுத்தும் அளவிலும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இப்போட்டிகள் நாளை முதல் 4 ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறவுள்ளது. இதில் வெற்றி பெறும் அணிகளுக்கு முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக 75,000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக 50,000 ரூபாய் என வழங்கப்பட உள்ளது. இவ்விழாவில் இண்டஸ்ட்ரீஸ் அசோசியேஷன் பொருளாளர் அரவிந்த் ஆதி வரவேற்புரை வழங்கினார். தலைவர் சுந்தராய் சிறப்புரையாற்றினார். காவேரி மருத்துவமனை இயக்குனர் அரவிந்தன் வாழ்த்துரை வழங்கினார். விழாவின் முடிவில் காவேரி மருத்துவமனை குழுமத்தின் செயல் இயக்குனர் விஜய் பாஸ்கரன் நன்றியுரை தெரிவித்தார். மேலும் விழாவில் தொழிற்சாலை பிரதிநிதிகள், மருத்துவமனை பணியாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
To welcome our operation head of Kauvery Hospital, Mr. Jose Varghese sir. Welcome, sir. I would like to welcome our Deputy Medical Administrator of Kauvery Hospital, Dr. Sri Ramajayam sir. Welcome, sir. I would like to welcome our Business Development Head of Kauvery Hospital, Mrs. Bindu ma'am. Welcome, ma'am. Thank you. Once again, I welcome to you all.
மருத்துவமனை மற்றும் ஒசூர் தொழில் சங்கத்தின் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஒசூரில் உள்ள முன்னணி கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கிடையே ஓசூர் கிரிக்கெட் லீக் என்ற பெயரில் ஓசூர் இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன் HIA உடன் இணைந்து ஒரு அற்புதமான கிரிக்கெட் போட்டியை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த போட்டியை 2019ஆம் ஆண்டு தொடங்கி தற்போது வரை சிறப்பாக நடத்தி வருகிறோம். இது 5வது வருட போட்டியாகும். காவேரி மருத்துவமனை. காவேரி மருத்துவமனையானது பல சிறப்பு மருத்துவம் மற்றும் ஹெல்த் கேர் துறையின் இயக்கவியலை மாற்றுவதில் முன்னோடியாக உள்ள சில மருத்துவமனைகளில் காவேரி மருத்துவமனையும் ஒன்று. எங்களின் நோக்கம் சமமான மற்றும் தரமான சிகிச்சை அளிப்பதே. HIA தொழில் நிறுவனங்களை HIA என்பது பெரிய மற்றும் நடுத்தர சிறு தொழில் நிறுவனங்களை உள்ளடக்கியது. HIA ஆனது உறுப்பினர் தொழில்களை பாதுகாத்தல் மற்றும் ஊக்குவித்தல் ஆகியவற்றின் முக்கிய நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டது. இப்போது CII, ESFI, SICCI போன்ற பல முன்னணி சங்கங்களுடன் இணைந்துள்ளது. விவரங்கள்: இந்த லீக் போட்டிகள் ஜூன் கடைசி வாரத்தில் தொடங்கி 4 வாரங்கள் நடைபெறும். ஒசூரில் உள்ள முன்னணி 32 நிறுவனங்களுடன் இரண்டு மைதானங்களில் நடைபெறும். பரிசு விவரம்: முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக 75,000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக 50,000மும் அறிவிக்கப்படுகிறது.
Was 32. So you are some of the lucky teams that registered early. So welcome, all the best. I would like to welcome all the dignitaries and the supporters of this cricket league, Kauvery Hospital first, and Mr. Sundaya, President of HIA, is here. So he'll be talking to you further about this. So welcome everyone. Thank you.
And gentlemen, respected Dr. Vijay Bhaskar, Dr. Aravindan, and Mr. Jose, and Mr. Bindu, Mr. Arvind from our HIA, and other dignitaries, Mr. Vijay Kumar from First Step. I welcome in a short so everyone for this memorable inaugural function of 5th edition of the Hosur cricket match. And the peculiarity or uniqueness of this HIA, normally all the industrial associations, they will have a member, purely the industries will be the member of the associations. But HIA, that hospital is also a part of Hosur Industry Association. The hotels are part of Industry Association, and the hospitality this. So this will create a very large teamwork, understanding each other. They give up all the ego, which is more important today. So you have to give up your ego and you have to give up your strongness, one runner, all this. And the price value is not the matter. But the way in which from this week, from tomorrow, the team's going to have a fun with all the companies here. 32 companies are here. All the companies put together, they will raise up for only one goal, which is we all together.
So stress இல்லாமல் நல்லபடியாக வந்து இந்த கேமை முடிச்சு கொடுக்கணும். So we will try to present in the final day of the winning celebration. So அப்போ வரும்போது எந்த விதமான ஒரு அன்சர்டனிட்டியோ இல்லை ஒரு ப்ராக்டிசஸ் இல்லாத அளவுக்கு நீங்கள் எல்லாமே ஒத்துழைப்பு பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். So make it very successful. We all together, we will be with you. Thank you very much.
ஐந்தாவது தொகுப்பு இந்த கிரிக்கெட் லீக் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய டிஃபிகல்ட்டி இருந்தது. Because first time பண்ணும்போது எப்படி பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம்னு இருந்தது. இப்போ வந்து it has become a routine for us. ஆனால் வருஷம்தான் சீக்கிரம் ஓடுது. லாஸ்ட் லீக் வந்து இப்போ தான் பண்ண மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே அடுத்த லீக் வந்துருச்சு. வருஷம் வருஷம் வந்து இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணும்போது, கம்பெனிஸ் கண்டக்ட் பண்ணும்போது இந்த இன்ட்ரெஸ்ட்டு அதிகமாகிட்டே தான் போகுது. பட் ப்ராப்ளம் என்ன அப்படின்னாக்கா, இந்த நம்பர் ஆஃப் டீமை வந்து இதில் இணைக்கிறதுல வந்து டைம் தான். இந்த காவேரி ஹாஸ்பிட்டல் டீமும் சரி, அந்த ஆர்கனைஸ் பண்ணது அந்த ஹெச்ஐ டீம் ஒரு பர்டிகுலர் பீரியடுக்குள்ளே இதெல்லாம் வந்து நடத்தி முடிக்கணும். பர்பஸ் வந்து எல்லாருக்கும் தெரியும், in order to develop sportiveness. Company இத்தனை கம்பெனி ஒசூரில் இருந்தாலும் அதில் இருக்க சிறந்த கிரிக்கெட் வீரர்களை சேர்த்து ஒவ்வொரு டீம் ஒவ்வொரு கம்பெனி உருவாக்கியிருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு போட்டி நடக்குது அப்படின்னாக்கா அந்த போட்டிங்க அவங்களுக்குள்ள they will share, they'll meet people, they'll come to know, okay, யார் யார் கிரிக்கெட் விளையாடுறா, எப்படி இருக்கிறா அப்படிங்கிறது. இதெல்லாம் நீங்கள் வந்து உண்மையிலேயே ஒரு 4 வருஷம் தொடர்ந்து விளையாடுறவங்க புரிஞ்சிருக்கும். நிறைய பேர் உங்களுக்கு புது ஃப்ரெண்ட்ஸ் உருவாகியிருப்பாங்க. அதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். கப்பு முக்கியம்தான், ஆனால் அது கடைசி. அதுக்கு முன்னாடி you develop new friendship, new qualities of sportiveness and everything. இந்த விழா வந்து சிறப்பாக நடத்தணும்னு நான் வாழ்த்து தெரிவிச்சுட்டு திரும்பவும் சொல்கிறேன், அவர் சார் சுந்தரையா சொன்ன மாதிரி ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கோங்க, இதில் ஒன்றும் கிடையாது. சின்ன சின்ன இதில் இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு போட்டி நடந்தாலுமே ஒரு சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
படிகள் உயரமாய் இருந்தாலும் அதை தாண்ட நினைக்கும் உங்கள் எண்ணம் பெரிதாய் அமைந்தால்தான் உங்கள் இலக்கை அடைய முடியும். தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. எனவே அடுத்து வரும் 4 வாரங்கள் மற்ற வீரர்களுடன் அன்போடும் நட்போடும் இணைந்து இப்போட்டியை சிறப்பாக வழிநடத்தி செல்வோம் என நாம் அனைவரும் உறுதிமொழி எடுப்போம். நன்றி.